ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் குறைவான சம்பளம் வாங்குறவங்க எப்படி நம்ம 4 வழியில் கோல்டை சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறவங்க கிட்ட உங்கள் ட்ரீம் என்னன்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஒரு வீடு வாங்கணும், ஓன் ஹவுஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் லோ இன்கம் வாங்குறவங்க கிட்ட உங்கள் ட்ரீம் என்னன்னா, இப்போ நான் கோல்டு சேவ் பண்ணணும், ஒரு சவரன் வாங்கணும் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு சவரன்றது இன்றைக்கி நிறைய பேருக்கு வாங்க முடியாத எட்டாக்கனியாக இருக்குது. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம வந்து குறைவான சம்பளம் வாங்கினாலும் அதுலேயும் வந்து நம்மளால் கோல்டு சேவ் பண்ண முடியும். ஆனால் வந்து அதுக்கு கொஞ்சம் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த ட்ரிக்ஸு தான் பார்க்க போகிறோம். இப்போ குறைவான சம்பளம் வாங்குறவங்க கோல்டு வாங்குறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய டாஸ்க்காக இருக்குது. முன்னாடி கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியெல்லாம் லோ இன்கம் வாங்குறவங்க கிராம் கணக்கில் வாங்கியிருந்தாங்க. ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை 1 கிராம் 2 கிராம்னு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இதே லோ இன்கம் வாங்குறவங்க தங்கத்தை எப்படி வாங்குறாங்கன்னா மில்லிகிராம் அளவுக்கு வாங்குற அளவுக்கு ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லோ இன்கம் வாங்குறவங்க சிலரால் வந்து அந்த மில்லிகிராம் கூட வாங்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து லோ இன்கம் வாங்குறவங்க எங்களால் சேவ் பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் அப்படியே தான் இருக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம கிராமில் வாங்கிக்கிட்டு இருந்தோம் லோ இன்கம் வாங்குறவங்க. இப்போ மில்லிகிராமுக்கு மாறிட்டோம், மில்லிகிராம் வாங்குற அளவுக்கு ஆயிட்டோம். இன்னும் நம்ம வந்து சேவ் பண்ணாமல் இந்த மில்லிகிராம் கூட வாங்க முடியாத அளவுக்கு போயிடும். அதனால் இதோட வந்து நம்ம வாங்க முடியலன்னு சொல்லாமல் வாங்கிறதுக்காக ட்ரை பண்ணுவோம். வாங்கி நம்ம மில்லிகிராம் அளவாவது சேர்த்து வைப்போம், ஃப்யூச்சருக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த லோ இன்கம் வாங்குறவங்க எப்படி நம்ம மில்லிகிராமாக வாங்கி சேவ் பண்ணலாம் அப்படின்ற 4 வழிமுறையை பார்க்க போகிறோம். வாங்க அது என்னென்ன வழிமுறைன்னு பார்க்கலாம். லோ இன்கம் வாங்குறவங்க கோல்டு சேவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரிக்கு பார்த்திங்கன்னா டிஜி கோல்டு. தங்கமயிலில் வந்து டிஜி கோல்டுன்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி 100 ரூபாய் போடலாம், அல்லது நம்ம கையில் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஆப்பில் நம்ம அமௌண்ட்டை போட்டுக்கிட்டே வரலாம். ஆனால் வந்து மினிமம் 100 ரூபாய் போடணும், 50 ரூபாயெலாம் போடக்கூடாது. இந்த ஆப் பார்த்திங்கன்னா நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த டீட்டெயிலாம் ஃபில் பண்ணி இந்த ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி ஃபோனில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம கையில் எப்போ 200 ரூபாய் 100 ரூபாய் இருக்கோ அந்த அமௌண்ட்டெல்லாம் இந்த டிஜிகோல்டு ஆப்பில் போட்டுக்கிட்டே வந்தால் அந்த 100 ரூபாய்க்கு எவ்வளோ மில்லிகிராம் ஆட் ஆகுதோ ஆட் ஆகிக்கிட்டே வரும். இந்த டிஜிகோல்டு ஸ்கீம் பார்த்திங்கன்னா 11 மாதம் ஸ்கீமு. 11 மாதன்றது பார்த்திங்கன்னா 330 நாள். இந்த 330 நாளுக்குள்ளே நம்ம எவ்வளோ நான் அமௌண்ட்டு போட்டிருக்கோமோ அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம கோல்டு ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுவும் வந்து நம்ம போடுற ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5% வந்து இன்ட்ரெஸ்ட்டு இந்த டிஜிகோல்டு ஆப்பில் கொடுக்குறாங்க. இந்த டிஜிகோல்டு ஆப்பை பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நான் லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து இந்த டிஜிகோல்டு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி இதில் சேவ் பண்ணோன்னா நீங்களும் சேவ் பண்ணலாம். இது மாதிரி கூட நம்ம லோ இன்கம் வாங்குறவங்க நம்ம கையில் கிடைக்கும் போதெல்லாம் 100 200ன்னு போட்டு கோல்டை நம்ம மில்லிகிராம்லேயே சேவ் பண்ணிக்கிட்டே வந்து லாஸ்ட்டாக 11 மாதம் கழித்து வாங்கலாம். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் லோ இன்கம் வாங்குறவங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மந்த்லி எக்ஸ்பென்சஸ். நம்ம மந்த்லி வந்து கிராசரி வாங்குவோம், பால் வாங்குவோம், தினமும் மாதத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டோ அதை எடுத்து வச்சுருவோம். கேஸு, இபி இதுக்கெல்லாம் வந்து நம்ம பணம் ஒதுக்குவோம் சேல்ரி வந்த உடனே. அது மாதிரி வந்து பணம் ஒதுக்கும் பொழுது இப்போது எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கிராசரிக்கு 3000 ரூபாய் ஒரு மாதத்துக்கு ஒதுக்குவோம். அப்போது ஒரு சில மாதங்களில் எனக்கு 2500 ரூபா, 2800 ரூபா அப்படி தான் ஆகும். மீதி இருக்கிற அந்த 500 ரூபா அல்லது 200 ரூபாவெல்லாம் இது மாதிரி நான் ஒரு உண்டியல் வச்சுருக்கேன். இந்த உண்டியலில் வந்து நான் மந்த்லி கிராசரியில் எவ்வளோ சேவ் ஆகுதோ 100 ரூபாய் 200 ரூபான்னா 100 ரூபாய்க்கு மேலே அமௌண்ட்டெல்லாம் இது மாதிரி உண்டியலில் நான் போட்டு வச்சுக்கிட்டே வரேன். இந்த பாருங்கள் அமௌண்ட்டு போட்டிருக்கேன், இன்னும் ஓப்பன் பண்ணலை, பண்ணணும். அந்த உண்டியலை எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இது மாதிரி வந்து நம்ம கிராசரி, மில்க்கு, கேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறைவாக தான் வரும். அதுவும் வந்து மானியம் ஒரு ஒரு டைமில் வரும். அந்த அமௌண்ட்டையும் இதில் போட்டு வைக்கலாம். ஈபி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ரவுண்டாக 1000 ரூபாய் எடுத்து வச்சுருவோம். இந்த மாதம் வந்து எங்களுக்கு 650 ரூபாய் தான் வந்துச்சு. மீதி இருக்கிற 350 ரூபாவை இந்த உண்டியலில் நான் போட்டுருவேன். இது மாதிரி தான் வந்து 100 ரூபாய்க்கு மேலே இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் உண்டியலில் போட்டுக்கிட்டு வரேன். இது மாதிரியே நீங்களும் வந்து மந்த்லி எக்ஸ்பென்சஸில் மீதி அவரை 100 200எல்லாம் உண்டியலில் சேவ் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா நம்ம ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து 100 மில்லிகிராம் அல்லது 200 மில்லிகிராம்னு நம்ம மில்லிகிராமில் லோ இன்கம் வாங்குறவங்க வாங்கி வைக்கலாம். இது ரெண்டாவது ட்ரிக்ஸு. மூணாவது ட்ரிக்கு பார்த்திங்கன்னா நகைச்சீட்டு. இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் நகைச்சீட்டு போடுறது. நம்ம ஒரு 10,000 ரூபாய் சேல்ரி வாங்கினாலும் அதில் வந்து ஒரு 1000 ரூபாவை நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிடணும். மீதி இருக்கிற 9,000 ரூபாய்க்கு நம்ம அந்த மாதத்துக்கு என்னென்ன பே பண்ணமோ ரெண்ட்டு, கேஸ் அதுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த 9,000க்குள்ளே நம்ம பார்த்துக்கணும். மீதி இருக்கிற இந்த 1000 ரூபாவை நகைச்சீட்டு போடலாம். நான் வந்து ஒரு 12 மாதம் நம்ம போடுறேன்னு வச்சுங்க, 12,000 ரூபாய். ஒரு சில கடைகளில் பார்த்திங்கன்னா 11 மாதமும் இருக்குது. அது மாதிரி வந்து நகைச்சீட்டில் நம்ம ஜாயின் பண்ணலாம். இன்றைக்கி வந்து 30/4/2024. இன்றைக்கி கோல்டு ரேட்டு பார்த்திங்கன்னா 6,750 ரூபா. நம்ம இந்த ரேட்டுக்கு நம்ம வந்து கோல்டு வாங்கினா கூட இந்த 12,000 ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு கிராமும் 3/4 மில்லிகிராமும் நம்ம வாங்க முடியும். இது மாதிரி நம்ம வந்து நகைச்சீட்டு போட்டு லோ இன்கம் வாங்குறவங்க கிராம் மில்லிகிராமாக நம்ம சேவ் பண்ணிக்கிட்டே வரலாம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நகைச்சீட்டு போடுற கடைங்களை நம்ம நல்லா விசாரிச்சுக்கிட்டு நல்ல நம்பகமான கடையான்னு பார்த்து அந்த கடையில் போடலாம். மோஸ்ட்லி நம்ம வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் வாங்க பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து குறைவாக வருமானம் வாங்குறவங்க கிராம் கணக்கில் சேர்க்குறோன்னும் பொழுது நம்ம வாங்குகிற நகைக்கு வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம கேட்டால் நம்ம கிட்ட பணம் இருக்காது. அதனால் வந்து ஃபுல்லாக வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் இல்லாத கடையாக பார்த்து நகைச்சீட்டு போடுங்க. ஃபேமஸான ஒரு கடையில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமு நகை வாங்க போயிருந்தேன் அந்த கடைக்கு. அந்த கடையில் பார்த்திங்கன்னா இன்னொரு கடை, நான் வந்து எப்போவுமே கோல்டு வாங்குறது வந்து லலிதா ஜுவல்லரியில். அந்த கடையோட நான் போனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபேமஸான அந்த கடை, அதில் 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குது ஒரு சவரனுக்கு. அப்போ பாருங்கள், நம்ம ஒரு சவரன்லேயே 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா அவங்க போட்டு விற்கிறாங்க. அதுக்கு கிஃப்ட்டுன்ற பேரில் நம்மளுக்கு நம்ம கிட்டேருந்து வாங்குற அந்த 5000 ரூபாய்க்கு கிஃப்ட்டு மாதிரி ஏதோ ஒன்று ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாயில் கொடுத்துட்டு மீதி 3000 ரூபாய் லாபம். அப்போது நம்ம இது மாதிரி கிஃப்ட்டு கொடுக்குற நகை கடையில் நகைச்சீட்டே போடக்கூடாது. நம்மளுக்கு கோல்டு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு நம்மளுக்கு கோல்டு கொடுக்குற கடையில் போடுறது தான் நம்ம லோ இன்கம் வாங்குறவங்க ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கிராம் கணக்கில் சேர்க்கும் பொழுது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா மில்லிகிராமும் ஆட் ஆகும். அதனால் மோஸ்ட்லி நீங்கள் வந்து நகைச்சீட்டு போடும் பொழுது இது மாதிரி கடைங்களில் நீங்கள் போடாதீங்க. கிஃப்ட்டு வாங்குகிற கடையில் நல்ல நகை கடையாக பார்த்து போடுங்க. நம்மளுக்கு கிஃப்ட்டு முக்கியம் கிடையாது, கோல்டு தான் இம்பார்ட்டன்ட். அதனால் நம்ம கோல்டு வாங்க போயிருக்கோம், அந்த கோல்டு மட்டும் வாங்கிக்கிட்டு வர மாதிரி பார்க்கணும். கிஃப்டெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து வேஸ்ட்டாக நம்ம பணம் தான் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து லோ இன்கம் வாங்குறவங்க இது மாதிரி மூணாவது ட்ரிக்கு நகைச்சீட்டை போட்டு நீங்கள் கிராம் மில்லிகிராமாக சேவ் பண்ணலாம். நாலாவது பார்த்திங்கன்னா உண்டியல் சேவிங்ஸு. வார எக்ஸ்பென்சஸ் இருக்கும், நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. நாங்கள் வாரமானா வந்து காய்கறி, ஃப்ரூட்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்க போவோம். அது மாதிரி வாங்கிக்கிட்டு வரும் பொழுது எக்ஸ்ட்ரா மீதி ஆகிற அமௌண்ட்டை நான் வந்து இது மாதிரி உண்டியலில் போடுறேன். இந்த உண்டியலில் நான் ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். வாரமானா எவ்வளோ செலவாச்சு, சின்ன சின்ன அமௌண்ட்டை இந்த உண்டியலில் போட்டுக்கிட்டு வரேன், இன்னும் ஓப்பன் பண்ணலை. இது மாதிரி வந்து நீங்கள் உண்டியல் சேவிங்ஸாக கூட பண்ணலாம். மினிமம் வந்து ஒரு 50 ரூபாய் வாரமானா போட்டு வரலாம். அப்போ 4 வாரத்துக்கு 200 ரூபாய். இப்போது 4 வாரத்துக்கு 200 ரூபாய்னா 4 மாதம் நம்ம வந்து இந்த 200 ரூபாவை சேவ் பண்ணால் 800 ரூபாய். 800 ரூபாய்க்கு நம்மளுக்கு 100 மில்லிகிராம் காயின் நம்மளால் வாங்க முடியும். இதே வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம 100 மில்லிகிராம் வாங்கினாவே நம்மளால் வந்து ஒரு வருஷத்துக்கு 3 முறை வாங்க முடியும் 300 மில்லி. இது மாதிரி வந்து நம்ம மில்லிகிராம் மில்லிகிராமாக சேர்க்கும் பொழுது ஒரு 10,000 சேலரி வாங்குறவங்க கூட வருஷத்துக்கு ஒரு 3 கிராம் வரலும் சேவ் பண்ண முடியும். நம்ம வாங்குறதே குறைவான வருமானம்னும் பொழுது நம்ம ஒரு மாதம் எடுத்து அப்படியே வந்து கோல்டு வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் இல்லை. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இது மாதிரி வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து சேவ் பண்ணி மில்லிகிராமாக நம்ம ஆட் பண்ணும் பொழுது வருஷத்தில் நம்மளால் வந்து கிராமாக அதை மாற்ற முடியும். அதனால் வந்து லோ இன்கம் வாங்குறவங்க எப்பவுமே வந்து என்னால் சேவ் பண்ண முடியலன்னு சொல்லி சொல்லாதீங்க. ஏன்னா லோ இன்கம் வாங்குறவங்க கிராம் கணக்கில் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ இன்க்ரீஸ் ஆனவன கோல்டு ரேட்டு மில்லிகிராமுக்கு வந்துட்டோம். இப்போவும் என்னால் சேவ் பண்ண முடியலன்னீங்கன்னா சுத்தமாகவே சேவ் பண்ண முடியாமல் போயிடும் தங்கத்தை. இந்த 4 சேவிங்ஸ் ட்ரிக்கையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். லோ இன்கம் வாங்குறவங்க உங்களாலேயும் வந்து கிராம் கணக்கில் சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.